Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோமதி, இனி நம்ம பையன் கதிரை யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம புருஷனே கதிரை திட்டினாலும் நம்ம கதிருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வீட்டுக்காரருக்கு நல்லா புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சி கதிர் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே பாண்டியன் சொன்ன எல்லா விஷயத்தையுமே இங்கே கதிர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. டே கதிர், உனக்கு விருப்பப்பட்ட மாதிரியே வாரத்தில் 5 நாளைக்கு நீ ஃபுட் டெலிவரி வேலைக்கு போய்க்கோ, மற்ற 2 நாளும் அப்பா சொன்ன மாதிரி பேசாமல் கடையில் வந்து வேலை பாருடா, உனக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்றேன்னு வேற அப்பா சொல்லியிருக்காரு. வெளியில் போய் அங்கே டிரைவர் வேலைக்கெல்லாம் போய் பணத்துக்காக நீ அலையிறதை விட அப்பா கிட்ட போனேன்னா அங்கே குமரேசன் மாமாவுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாரோ அதே சம்பளத்தை உனக்கும் தரேன்னு சொல்லிட்டாரு. உனக்கு பணம் தானடா வேணும், அதான் அப்பாவே தரேன்னு சொல்லிட்டாரே, பேசாம அப்பா சொன்ன பேச்சை கேட்டுட்டு கடையில் போய் வேலை பாருடா, நீ இப்படி கண்முழிச்சு டிரைவர் வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு எப்பயும் போல கோமதி இங்கே கதிர்கிட்ட சொல்ல, உடனே கதிர், அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே கடையில் போய் வேலை பார்க்க மாட்டேன்னு, அப்புறம் 2 நாள் பார்த்தா என்ன, ஒரு வாரம் பார்த்தா என்ன, கடைக்கு நான் போகவே மாட்டேன், வீட்டில் அப்பா அவமானப்படுத்துறதே போதும், கடைக்கு போனாலும் கண்டிப்பாக என் மனசை புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்துவார், இதெல்லாம் எனக்கு தேவையா, நான் எப்பயும் போல் நான் அங்கே கார் டிரைவர் வேலைக்கும் போய்கிட்டு இங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்ட் டைம் வேலையெல்லாம் பார்த்து நான் சம்பாதிக்க பார்க்குறேன், அப்பாவுக்கு கொடுக்கணும்னு சொன்ன பணத்தை கொடுக்கறதுக்காக தான் கண் முழிச்சு டிரைவர் வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன், ஆனால் என்ன புரிஞ்சுக்காம இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்டு கடையில் போய் வேலை பாருன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் என்னால் செய்யவே முடியாது, யார் சொன்னாலும் அவர் பேச்சை மட்டும் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே கடையிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்த பாண்டியன் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க உடனே கோமதியை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. என்ன கோமதி புள்ள வளர்க்குற, அதான் நான் சொன்னேனே என்ன சொன்னாலும் உன் பையன் கதிர் கேட்கவே மாட்டான்னு, இப்போ பாத்தியா எவ்வளவோ இறங்கி வந்து கதிர்க்கு நான் பணத்தையும் தரேன், முடிஞ்ச அளவுக்கு கடையில் வந்து வேலை பாருன்னு சொன்னா கூட எப்படி எதிர்த்து பேசிட்டு போறான் பாத்தியா, உன் பையன் கதிரை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன், உனக்கு தான் அவனை பத்தி புரியலை, அவன் குணம் இன்னும் புரியாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, அவன் என்னைக்கு என் பேச்சை கேட்டு என் சொல் பேச்சை கேட்டு அவன் கடையில் வந்து வேலை பார்க்குறானோ அன்னைக்கு தான் அவன் சரவணன் மாதிரியே என்னோட பையனை ஒத்துப்பேன், அது வரைக்கும் கதிர் எப்படி போனா என்ன, எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, உன் பையன் கதிரை இன்னும் 2 இடத்துக்கு வேலைக்கு வேணாலும் போக சொல்லு, நான் அவனை பற்றி கேட்க போகிறதும் இல்லை கண்டுக்க போகிறதும் இல்லை, இனி அவனை பற்றி சப்போர்ட் பண்ணி என்கிட்ட வந்து தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு போகாத அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் கதிர், இன்னொரு பக்கம் பாண்டியன், யாரும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பையனாவது நான் சொல்கிறத கேட்டு அங்கே அவங்க அப்பா கூட கடையில் போய் வேலை பார்ப்பான், இப்படி கண் முழிச்செல்லாம் வேலைக்கு போக வேண்டாமேன்னு சொல்லி புரிய வச்சா இந்த கதிர் பேசின பேச்சால என் வீட்டுக்காரர் என்ன திட்டிட்டு போறாரு, இந்த கதிர் திருந்தவே மாட்டான் போலயே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க கோமதி. இன்னொரு பக்கம் தங்கமயில், என்னத்தை இவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்க முகமே சரியில்லையே, ஆமா எதை பத்தி யோசனை பண்றீங்கன்னு சொல்ல, அது ஏமா மயில், வீட்டில் இவங்க அப்பா ஒரு பக்கம் என்ன பேசுகிறாருன்னா இந்த கதிர் இன்னும் என்னை புரிஞ்சுக்காம என்னெல்லாம் பேசிட்டு போறான்னு பார்த்துட்டு தானே இருக்க, அதான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது, எப்படியாவது என் வீட்டுக்காரரையும் கதிரையும் நல்லா பேச வச்சு அவங்க எப்பயும் போல சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் இந்த கதிர் என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான், இன்னைக்கு தான் என்கிட்ட மனசு விட்டு பேசலாம்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே நான் கடைக்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு பிடிச்ச வேலையை தான் செய்வேன்னு இப்படி மூஞ்சுக்கு நேரம் சொல்லிட்டு போயிட்டானேம்மா, அதாம்மா ரொம்ப வேதனையாக இருக்குது. கதிர் படித்தா மட்டும் போதும், வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் யாருடைய மனசையும் இந்த கதிர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு மயில்கிட்ட பேசிட்டு இருக்காங்க கோமதி. இன்னொரு பக்கம் ராஜி மீனா கிட்ட, அக்கா என் கூட வரீங்களா? நான் ஏற்கனவே நேற்று உங்ககிட்ட சொன்ன மாதிரி பேசாமல் அந்த டியூஷனுக்கு போய் எடுத்துடலான்னு பார்க்குறேன்க்கா. கொஞ்சம் நான் யாருக்கும் தெரியாமல் டியூஷன்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தா நல்ல சம்பளமும் கிடைக்கும், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கதிருக்கும் உதவி செய்யலாம்ல அப்படின்னு சொல்ல, நான் தான் உங்ககிட்ட வரேன்னு ஏற்கனவே சொன்னேன்ல, ஆனால் நான் உனக்கு உதவி செஞ்சேன்னு தயவு செஞ்சு வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாத. ஏற்கனவே நீ டியூஷன் எடுக்க போகிறதுக்கு காரணமே நான் தான்னு உன்னை மட்டும் இல்லாமல் மாமா எல்லாரும் முன்னாடியும் என்னவும் நிற்க வச்சு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசிட்டாரு. இனியும் அப்படி நடந்தா பாவம் செந்திலால தாங்கிக்க முடியாது. அதனால நீ டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோ ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. யாருக்குமே தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுக்க முடிவு செஞ்ச ராஜி பேசாமல் இந்த விஷயத்த கோமதி அத்தைக்கிட்டே மட்டுமாவது சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், அப்படி நம்ம அத்தைக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் அவங்களுக்கு இந்த விஷயத்த மறைக்க தெரியாமல் மறுபடியும் மயிலக்கா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்கன்னா மயிலக்கா எப்பயும் போல் அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. மாமா கிட்ட நான் ஹோம் டியூஷன் எடுக்க போறேன்ற விஷயத்த எனக்கு முன்னாடியே சொல்லி மறுபடியும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி இங்கே என்னையும் கதிரையும் அப்புறம் மாமா கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சியே ஆகணும். அப்படி யாராவது கேட்டால் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, எக்ஸாமுக்கு தேவையானதெல்லாம் ப்ராக்டிக்கல் கிளாஸ் இருக்குன்னு ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை அப்படின்னு நினச்ச ராஜி மீனாவையும் கூப்பிட்டுட்டு யாருக்குமே தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போன ராஜி அந்த பையனோட பேரண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்க அவங்களும் ஏற்கனவே நீங்கள் டியூஷன் எடுக்க வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வரலன்னு வேற மீனா கிட்ட சொல்லிட்டீங்களா, ஆனால் இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக ஹோம் டியூஷன் எடுப்பீங்கல்ல, இடையிலே விட்டுட்டு போயிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ராஜி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தொடர்ந்து டியூஷன் எடுக்க முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக உங்கள் பையனை நான் நல்லா படிக்க வைக்கிறேன், அவன் நல்லா எதிர்பார்த்த மாதிரியே மார்க் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹோம் டியூஷனையும் ஆரம்பிக்கிறாங்க ராஜி. ஆனால் மீனாவுக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம ராஜிக்கு உதவி செய்ய போய் நானும் செந்திலும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, இந்த விஷயத்த யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்ச மீனா ராஜி கிட்ட, ராஜி எனக்கு என்னவோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, நீ நல்லபடியாக ஹோம் டியூஷன் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க மீனா. ஒரு பக்கம் ராஜி காலேஜ்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா இங்கே ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக கிளம்பிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்றதுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக படிக்கிறதுக்காக போகிறேன் அப்படி இப்படின்னு பொய் சொல்லிட்டு ஒரு வழியாக அங்கே கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரி கதிரும் காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டு உடனே அங்கே பார்ட் டைம் வேலைக்கு போயிடுறாரு. இங்கே வீட்டில் இருக்க கோமதி இவங்க ரெண்டு பேரும் என்னதான் பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் மீனா என்னைக்கு ராஜி வசமா மாட்ட போறாளோ தெரியல. அத்தை வேற ராஜி எங்கே போறான்னு இது வரைக்கும் என்கிட்ட கேட்கல, ஒருவேளை அத்தைக்கு சந்தேகம் வந்தா, அது மட்டும் இல்லாமல் மயிலக்கா மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான், வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே கடைக்கு போன பாண்டியன் குமரேசன் சித்தப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஆமாப்பா உன் மருமக எல்லாரும் உன் பேச்சை கேட்டு தானே நடக்கிறாங்க, நீ நினைச்ச மாதிரி தானே உனக்கு மருமக அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாண்டியன் உடனே எல்லாரும் அப்படிதான் சித்தப்பா இருக்காங்க, அதுலேயும் இந்த மயில் ரொம்ப திறமசாலி, வீட்டில் பக்குவமாகவும் பொறுப்பாகவும் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சு அசத்துறா இந்த மயில், அது மட்டும் இல்லை, ராஜீவும் குறை சொல்ல முடியாது. கதிர்க்காக சப்போர்ட் பண்ணி என்கிட்டயே பேச வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன் சித்தப்பா. என்னதான் சொன்னாலும் அந்த ராஜி பிள்ளைக்கு கதிர் மேலே அம்புட்டு பாசம் இருக்குது. அதனால தான் கதிரை நான் ஏதோ திட்டிட்டேன்னு சொல்லி என்கிட்ட வந்து சமாதானப்படுத்தி பேசிச்சு. நானும் ராஜி பிள்ளைக்கு நல்லாவே புரிய வச்சேன். என்னதான் கதிரை நான் எடுத்தறிஞ்சு பேசினாலும் திட்டினாலும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினாலும் கதிர் என்னோட பையன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவனை நல்லாவே தெரியும். அவனை யார்கிட்டயும் விட்டு கொடுக்க முடியாதே. அவன் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாம தாமா எல்லாரும் முன்னாடியும் திட்டிட்டேன். நீ கவலைப்படாம இரு. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. உனக்கும் கதிரை கொஞ்ச நாள் தான் தெரியும். ஆனால் கதிர் என் பையன். அவனை திட்டவோ அவனை கை ஓங்கவோ எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, கதிருக்கு ஒன்றுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். கதிரை நான் திட்டுறேனேன்னு நீ கவலைப்படாமல் இருமா. என் பையனை நான் விட்டு கொடுக்க முடியாது. அவன் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவும் முடியாது அப்படின்னு ராஜி பிள்ளைக்கு சொல்லி புரிய வச்சேன். அப்புறம் தான் ராஜி சந்தோஷமா போனா சித்தப்பா. இந்த கதிர் என்னை எதிர்த்து பேசுறதுக்கு ராஜி பிள்ளை தாங்க முடியாம கதிர்க்காக என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேக்குது சித்தப்பா. ராஜி பிள்ளைய நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னதான் கதிர் என்னையும் எதிர்த்து பேசினாலும் எனக்கு பிடிக்காத அந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்னாலும் இந்த வீட்டுக்கு கதிரால எனக்கு ஒரு நல்ல மருமக தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே கடையில வேலை பார்க்குற சித்தப்பா கிட்ட சொல்லி ராஜியை பத்தியும் கதிரை பத்தியும் ரொம்பவே பெருமையா யோசிக்கிறாரு பாண்டியன். உடனே சித்தப்பா இங்க பாண்டியன் கிட்ட, அதான் உனக்கு கதிரோட அருமை என்னன்னு புரியுது. ராஜ பிள்ளையும் வேதனைப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிறல பாண்டியா. பேசாம கதிர் இப்ப சைக்கிளில் அங்கே பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போகிறத பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. சைக்கிளில் எப்படி அவனால் ஃபுட் டெலிவரி வேலைக்கெல்லாம் போக முடியும்? எவ்வளோ தூரம் தான் சைக்கிள்லேயே போக முடியும்? உன் பையன் படுற கஷ்டம் உனக்கு தெரியாதா? பேசாம கதிருக்கு புதுசாக ஒரு பைக்கை தான் வாங்கி கொடுத்தா என்ன? இல்லைனா உன் பைக்கை தான் கொடுத்தா என்ன பாண்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, கதிரும் என்ன மாதிரியே இருக்கான். நான் சின்ன வயசுல எப்படி நடந்துக்கிட்டேனோ அதே மாதிரி தான் இருக்கான். என் பையன் எனக்கு தப்பாம தான் பிறந்திருக்கான். அடுத்தவங்க கிட்ட எந்த உதவிக்காகவும் கையேந்தி நிற்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிற மாதிரியே தான் கதிரும் நினைக்கிறான். நான் என் பைக்கை கொடுக்கவே தயாராக தான் இருக்கேன். ஆனால் நான் கொடுக்க போனால் வேண்டான்னு சொல்லி எதிர்த்து பேசுவான். எனக்கும் கோபம் வரும். அதனால தான் இது நாள் வரைக்கும் என் பைக்கை எடுத்து ஓட்டுறியா, என் பைக்கை நீ உன்னோட வேலைக்காக பயன்படுத்திக்கிறியான்னு நான் அந்த பையன்கிட்ட கேட்கவே இல்லை சித்தப்பா. ஆனாலும் கதிரை பார்க்கவும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ராஜபிள்ளைக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்யறதுக்காக அந்த சைக்கிளில் நைட்டு முழுக்க ஃபுட் டெலிவரி வேலைக்கெல்லாம் போயிட்டு வரான் சித்தப்பா. அவனுக்கு கண்டிப்பாக உடம்பு வலிக்கும். எனக்கும் பார்க்க பாவமாக தான் இருக்குது. அதனால பேசாமல் அவனுக்கு ஒரு புது பைக் வாங்கி கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். அவன் வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி சாவியை ராஜிக்கிட்ட கொடுத்துட வேண்டியதான் சித்தப்பா. இனியும் அவன் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்கு பொறுமையாக இருக்கணும்? அதான் நமக்குன்னு கடை இருக்குது, நானும் கை நிறைய சம்பாதிக்கிறேன். அப்புறம் என் பையன் சைக்கிளில் போய் வேலை பார்க்குறதா? அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா அங்கே கடையில் வேலை பார்க்குற சித்தப்பா கிட்ட சொல்ல, இதை கேட்ட குமரேசன் சித்தப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
இப்போதான் பாண்டியா கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நீயும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்றாரு. இங்க வீட்டுக்கு போயிட்டு வந்த செந்தில் கிட்ட பாண்டியன், ஏண்டா செந்தில், ஒரு புது பைக் வாங்கணும்னா எம்புட்டு ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு செந்தில், ஏன்பா நம்ம வீட்டில் தான் 3-4 பைக் இருக்கே, அப்புறம் எதுக்காக புது பைக் வாங்கணும்? ஏன்பா பைக் எதுவும் மாற்ற போறீங்களா? எதுக்காக புது பைக் வாங்கணும்னு யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லடா, உன் தம்பி கதிர் அங்கே வேலைக்கு போகிறதுக்காக பழைய சைக்கிளெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கான், பழைய சைக்கிளில் தானே வேலைக்கு போகிறான், அதான் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் நான் பைக் வாங்கி தரேன்னு சொன்னால் அவன் வேண்டான்னு தான் சொல்லுவான். பைக்கை வாங்கி பேசாமல் சாவியை ராஜுக்கிட்ட கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். இனி அவன் புது பைக்லேயே போய் வேலையை பார்க்கட்டும். என்னதான் நம்ம கடையில் வந்து வேலை பார்க்க சொன்னாலும் கதிர் என் சொல் பேச்சை கேட்க போகிறதில்ல. அவனுக்கு பிடிச்ச வேலையை பார்க்கணும் தான் கதிர் யோசிக்கிறான். அதனால அவன் பைக்லேயே போய் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு செந்தில் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்பா, நீங்க எடுத்த முடிவு ரொம்ப சூப்பரான முடிவு. கதிர் பாவம்ப்பா, நைட்டெல்லாம் கண் முழிச்சு அந்த ஓட்ட சைக்கிளில் போய் வேலைக்கெல்லாம் போயிட்டு வரான். எனக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்கிட்ட பணம் இருந்தா கூட கண்டிப்பா நானே கதிருக்கு புதுசாக பைக் வாங்கி தரணும்லாம் யோசனை பண்ணேன். அது மட்டும் இல்லை, மீனா கூட சொன்னா என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, நீ பேசாம பைக் வாங்கிக்க அப்படின்னு. ஆனால் யாரோட உதவியும் வேண்டாம், நான் பைக் வாங்க கொஞ்சம் கொஞ்சம் பணமாக சேர்த்துட்டு வரேன், நானே லோன் போட்டு பைக்கை வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னாப்பா கதிர். நீங்களே கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டீங்கல்ல, அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. அது ஒன்றும் பெரிய செலவாகாதுப்பா, நம்ம பைக்கெல்லாம் வாங்கியிருக்கோம்ல அதே மாதிரி தான் செலவாகும். நீங்கள் வந்தீங்கன்னா நானும் கூட வரேன், தம்பிக்கு ஏற்ற மாதிரி நல்ல புதுசாக உள்ள பைக்கே வாங்கி கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு செந்தில் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. எப்படியோ கதிருக்கு ஒரு புது பைக் கிடைச்சா போதும், அதுவும் அப்பாவே வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. கதிர் எதிர்த்து பேசாம அப்பா கொடுக்குற பைக்கை வாங்கி அவனோட தொழிலுக்குன்னு பயன்படுத்திக்கிட்டா நல்லது தானே அப்படின்னு நினைக்கிறாரு செந்தில். இங்க வீட்டுக்கு வந்த எல்லாரும் தூங்க போறதுக்கு முன்னாடி டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க இங்க கதிர் மட்டும் எப்பயும் போல அந்த பழைய சைக்கிள்ல ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராரு. இங்க எட்டி பாக்குறாரு பாண்டியன். பாவம் கதிர் இன்னைக்கும் அந்த பழைய சைக்கிள்ல தான் தன்னுடைய வேலைக்கு போயிட்டு வந்திருக்கான் போல, ரொம்ப பார்க்கவே டயர்டா இருக்கான். நம்ம சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அவன் போகிற போக்கிலேயே விட்டு அவனுக்காக ஒரு புது பைக்கை வாங்கி கொடுத்துட வேண்டியதான். நாளைக்கே என் பையன் கதிருக்கு அவனுக்கு பிடிக்கலனாலும் நம்ம எப்படியாவது அவனுக்குன்னு ஒரு புது பைக்கை வாங்கி கொடுத்தே ஆகணும். அப்போதான் நான் அவன் மேலே பாசம் வச்சிருக்கேன்னு ராஜுக்கு மட்டும் இல்லாமல் கதிருக்கும் புரிய வரும் அப்படின்னு நினைக்கிறாரு பாண்டியன். இங்கே கோமதி எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்கும்போது பாண்டியன் ரொம்ப கோவமா, என்ன கோமதி, அதான் உன் பையன் கதிர் லேட்டாக வந்திருக்கானே, முதல்ல அவனை சாப்பிட வர சொல்லு, அப்புறம் மற்றவங்களெல்லாம் கவனிக்கலாம். அவன் கண் முழிச்சு நேத்தெல்லாம் டிரைவர் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கான், இன்னைக்கு கூட லீவ் எடுக்காம பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டான். இப்படியே போனால் அவன் உடம்பு நிலை என்ன ஆகும், முதல்ல கதிரை போய் நல்லா கவனி அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ராஜு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் மாமா கதிரை எல்லாரும் முன்னாடியும் திட்டினாலும் அவமானப்படுத்துற மாதிரி பேசினாலும் கதிர் மேல மாமாவுக்கு ரொம்ப பாசம் இருக்கு அப்படின்னு ராஜு புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம கோமதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில இங்க ரொம்ப சீக்கிரமா இங்க பாண்டியன் கிளம்பிட்டு இருக்காரு. இங்க கோமதி, என்ன ஆச்சுங்க, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக கடை கிளம்பிட்டு இருக்கீங்க? ஏங்க வெளியில யாரையாவது பார்க்க போறீங்களா, இல்லை வேற ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கதிர்க்காக ஏதாவது செய்யணுமேனு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். உன் பையன் கதிருக்கு பேசாம நானே புது பைக் வாங்கி தரலான்னு முடிவெடுத்துட்டேன். அதான் பைக்கெல்லாம் போய் பார்த்து என்ன ரேட்ல இருக்கு, இப்போ உள்ள பசங்க ஓட்டுற மாதிரி புது பைக்காக வாங்கலாமான்னு போய் பார்த்துட்டு வர்றதுக்காக கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, நிஜமாவே நீங்கள் கதிர்க்கு புது பைக் வாங்கி தர போறீங்களா? ஏதோ கதிர் வேலைக்கு போகிறான், என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்னு எல்லாரும் முன்னாடியும் கதிரை நிற்க வச்சு அந்த பேச்சு பேசுனீங்க. அப்புறம் எதுக்கு உங்கள் பையன் கதிருக்கு இப்படி பைக்கெலாம் வாங்கி கொடுக்குறீங்க? அதான் உங்களுக்கு கதிரையே பிடிக்காதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், யார் சொன்னது கோமதி கதிரை எனக்கு பிடிக்காதுன்னு? அவன் செஞ்ச செயல் தான் எனக்கு பிடிக்காது. எனக்கு தெரியாமல் கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தா எந்த அப்பாவுக்கு தான் கோவம் வராது? அதை தான் நினச்சி பார்த்து இன்னும் அவனை திட்டிகிட்டு இருக்கேன். என் பேச்சை கேட்காம என் பையன் இப்படி பண்ணிட்டானே, இன்னும் வரைக்கும் அவன் என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு என்னை எதிர்த்து பேசுறானேன்ற கோவம் தான் கதிர் மேலே இருக்கே தவிர்த்து மற்றபடி கதிரை எப்படி எனக்கு பிடிக்காம போகும்? நீ ஏன் கோமதி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை இப்படி திடீர்னு கதிருக்கு நீங்கள் பைக்கெல்லாம் வாங்கி தருவேன்னு சொன்னதை கேட்டு என்னால் ஆச்சரியம் தாங்க முடியலங்க. நீங்கள் சொன்னது உண்மையா இல்லை நானே இதெல்லாம் யோசிக்கிறேன், நான் எனக்கே நம்ப முடியல அப்படின்னு சொல்ல, நான் உன் பையன் கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்க தான் போகிறேன், அதையும் நீ பார்க்க தானே போகிற, அப்போ நீ நம்புவல கதிர் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு. உனக்கு மட்டும் இல்லை ராஜுக்கும் கதிருக்கும் என் பாசத்தை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த முடிவே எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி, பரவாயில்லையே, எல்லாரும் முன்னாடியும் கதிரை திட்டி அவமானப்படுத்துகிற என் புருஷனுக்கு மனசுலையும் இவ்வளோ ஒரு நல்ல குணம் இருக்கா, இவ்வளோ பெரிய மாற்றமா அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல கதிருக்கு ஒரு புது பைக் கிடச்சி அவனும் அதில் வேலைக்கு போனால் நல்லா தானே இருக்கும், ராஜியும் இதை நினச்சி சந்தோஷப்படுவாளே அப்படின்னு நினைக்கிறாங்க கோமதி. அப்புறம் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி செந்திலையும் கூப்பிட்டு போன பாண்டியன் அங்கே கதிருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பைக்கையும் புக் பண்ணுறாங்க. முன்பணமாக பணத்தெல்லாம் கொடுத்து, இங்கே கதிருக்கு இந்த பைக் பிடிக்கும்ல, அவன் வேலைக்கு போக இந்த பைக் எடுத்துகிட்டு போவான்ல அப்படின்னு சந்தோஷமாக பாண்டியன் செந்தில்கிட்ட பேசிக்கிட்டே இங்கே கதிருக்கு ஒரு பைக்கையும் வாங்கிட்டு வந்து வீட்டு முன்னாடி நிப்பாட்டுறாரு. இங்கே சாயந்தரம் வீட்டு முன்னாடி புது பைக் நிற்கிறத பார்த்து ராஜி மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. இந்த விஷயத்தை பற்றி கோமதி கிட்ட கேட்க உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமா, ஏ மீனா உனக்கு விஷயம் தெரியுமா, நீங்கள் எல்லாரும் வேலைக்கு போயிட்டீங்க, ஆனால் உன் மாமா இன்னைக்கு கதிருக்கு புது பைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல, நான் கூட முதல்ல நம்பவே இல்லை, ஏதோ மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு கதிர் பாவம் வேலைக்கு போகும்போது பழைய சைக்கிளில் போகிறான், என் பையன் இனிமேல் புது பைக்லேயே போகட்டும்னு சொல்லி ஆசை ஆசையாக கதிர்க்காக வாங்கிட்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ராஜு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே உடனே மீனா கோமதி கிட்ட, அத்தை நீங்கள் சந்தோஷம் படுறதெல்லாம் சரிதான், ஆனால் என்ன சொன்னாலும் மாமா பேச்சை கேட்கவே மாட்டேன்ட்டு இருக்கிற கதிர் மாமா இந்த பைக்கோட சாவியை கொடுத்தா ஏற்றுக்குவா போறாரு, நான் கூட பணம் தரேன், நீ சீக்கிரமா ஒரு பைக்கை வாங்கிக்கேன்னு கதிர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், சுயமாக சம்பாதிச்சு பணம் சேர்த்து வச்சு நான் எனக்காக பைக்கை வாங்கிப்பேன், யார்கிட்டையும் பணத்தெல்லாம் வாங்க மாட்டேன்னு சொன்னாரு, அப்புறம் பாவம் மாமா வேற புது பைக்கை வாங்கிட்டு வந்திருக்காரு. கதிர் மனசை மாற்றிக்கிட்டு மாமா கிட்ட இருந்து சாவியை வாங்கிட்டா போச்சு, இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு எதிர்த்து பேசினா மாமாவோட மனசு ரொம்பவே வேதனைப்படுமே அப்படின்னு மீனா சொல்ல, இதை கேட்டு கோமதியும் ஆமாடி இந்த கதிர் வேற ரொம்ப வாயாட ஆரம்பிச்சிட்டான், என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாலும் அதை கேட்கவே கூடாதுன்னு வேற இருக்கான், இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு ஒரு பக்கம் மீனா ராஜி கதிர்னு இங்கே புதுசாக கதிர்க்காக பாண்டியன் பைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து நிப்பாட்டினதை பற்றி யோசித்து சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் கதிர் எதிர்த்து பேசாமல் இங்கே பாண்டியன் சொன்னதெல்லாம் கேட்பாரா இல்லையான்னு தெரியலையேன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாண்டியன் கதிர் வீட்டுக்கு வந்த உடனே இந்த புது பைக்கோட சாவியை அவன்கிட்ட கொடுத்துடணும், இதை பார்த்து அவன் ரொம்பவே சந்தோஷப்படுவான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கதிர்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க அந்த சமயம் கதிர் வீட்டுக்குள்ளே வர, புதுசாக யாரு பைக்கை வாங்கி நம்ம வீட்டு முன்னாடி வச்சிருக்கா, ஒருவேளை நம்ம அண்ணன்களில் யாராவது புதுசாக பைக்கெல்லாம் வாங்கியிருப்பாங்களோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே கதிர் வீட்டுக்குள்ளே வர, இங்கே மெதுவாக கதிர் சரவணன் கிட்ட என்னன்னா அண்ணிய வெளியில ஊர் சுத்த கூப்பிட்டு போக புதுசாக பைக்கெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்க, டேய் அந்த பைக் எனக்கு இல்லடா, நானும் வாங்கலை, அப்பாவே உனக்காக நீ வேலைக்கு போகிறதுக்காக புதுசாக பைக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, உள்ள போ, அப்பா உனக்காக தான் காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது எனக்காக அப்பா புதுசாக பைக்கெல்லாம் வாங்கியிருக்காரா, நான் அவர்கிட்ட வாங்க சொல்லலையே, ஏன் என்னால் வாங்க முடியாதா என்ன அப்படின்னு பேசிக்கிட்டே உள்ளே போகிறாரு கதிர். இங்கே உடனே பாண்டியன் கதிரை கூப்பிட்டு, டேய் கதிர், இனி நீ வேலைக்கு போக வேண்டான்னு நான் சொல்ல போகிறதே இல்லை, அது மட்டும் இல்லாமல் என் கடையில் வந்து வேலை பாருன்னு சொல்ல போகிறது இல்லை, அதுக்குன்னு நீ வேலைக்கு போகிறதுக்காக இப்படி ஓட்ட சைக்கிளெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம்டா, என்னதான் இருந்தாலும் ஒரு அப்பாவா இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல, நீ வேலைக்கு போ, ஆனால் நான் கொடுக்குற இந்த புது பைக்லேயே வேலைக்கு போடா, எத்தனை நாளைக்கு தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பைக் வாங்கி ஓட்டுறது, இப்படி பழைய சைக்கிளில் போகிறதுன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்ப, அதெல்லாம் இனி வேண்டாம், வேலைக்கு போ, உனக்கு பிடிச்ச வேலையை செய், ஆனால் அப்பா கொடுக்குற இந்த பைக்கில் போ, இந்தா சாவி அப்படின்னு சொல்லி கொடுக்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், அதான் நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்ல, நீங்கள் பைக் வாங்கி கொடுத்து தான் வேலைக்கு போகணுன்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து எனக்காக பைக்கை நான் வாங்கிப்பேன், யாரோட உதவியும் எனக்கு தேவையில்ல, வீட்டுக்கு தேவையான பணத்தை இன்னும் 2 நாளில் நான் கொடுத்துட்றேன், 5 நாளைக்கு அங்கே ஃபுட் டெலிவரி பார்ட் டைம் வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற லீவ்லையும் நான் டிரைவர் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு சீக்கிரமாகவே எனக்காக புது பைக்கை வாங்கிடுவேன். யாரை கேட்டு நீங்கள் எனக்காகலாம் இப்படி வாங்கிட்டு இருக்கீங்க, எனக்கு உங்கள் பைக்கும் தேவையில்ல, உங்கள் அனுதாபமும் தேவையில்ல, யாரோட உதவியும் நாட நான் விருப்பப்படவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி கதிர் பேசுறதான் கேட்டு பாண்டியனால் தாங்கவே முடியல. நாம என்னவோ கதிருக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா இவ எப்போ பார்த்தாலும் எதிர்த்து பேசி என்ன எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கானே அப்படின்னு கோவமா பார்க்க, உடனே கோமதி, டே கதிரு உனக்கு என்னடா ஆச்சு, உங்க அப்பா என்னவோ உன்னை தப்பா வழி நடத்துறாரு, உனக்கு பைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு, நீ இந்த ஓட்ட சைக்கிளை ஓட்டிட்டு போகக்கூடாதுன்னு தாண்டா உங்க அப்பா ஆசைப்பட்டு இப்படி பண்றாரு, நீ என்னவோ அவரோட மனசு புரிஞ்சிக்காம இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்க, நீ செய்யறது ரொம்ப தப்பு கதிரு, உனக்கு பிடிச்ச வேலையை பாரு, ஆனா நான் கொடுத்த பைக்ல நீ உன் வேலையை பார்க்க போன்னு சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு, உங்க அப்பாவை ஏன் இப்படி மனசு வேதனைப்படுற மாதிரி பேசுற அப்படின்னு இன்னொரு பக்கம் கோமதி ரொம்ப கோவத்துல கத்துறாங்க. இங்க கதிரோட அண்ணன்களும் எல்லாருமே அவருக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் கதிர் யார் சொல்றதையும் கேட்க தயாராகவே இல்லை. உடனே பாண்டியன் கண் கலங்கிக்கிட்டே, என் பையன் கதிரு என்னை எதிர்த்து பேச மாட்டான், நான் சொன்ன எல்லாத்தையும் செய்வான். அது மட்டும் இல்லை, நான் வாங்கி கொடுக்கறத சந்தோஷமாக ஏற்றுப்பான். நீ ஏன் பிள்ளையா இருந்தா நான் வாங்கி கொடுக்குற இந்த பைக்கை எடுத்துக்க. அப்படி இந்த அப்பாவோட உறவு வேண்டானா இந்த பைக்கு வேண்டான்னு சாவியை என் முன்னாடியே தூக்கி போட்டுட்டு நீ எப்பயும் போல உன்னோட பழைய சைக்கிள்லேயே உன் வேலைக்கு போகலாம் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. ஏன்னா பாண்டியனுக்கு இதுக்கு மேலே கதிரை சொல்லி புரிய வைக்க என்னால் முடியல. கதிர் என்ன புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரியலனாலும் சரி, இதுதான் என்னுடைய கடைசி வார்த்தை அப்படின்னு மேற்கொண்டு கதிரை திட்டாம ரொம்பவே அமைதியாயிடுறாரு பாண்டியன். இதை பார்த்து கதிருக்கு ரொம்பவே கண் கலங்கிருது. எப்பயுமே நான் எதிர்த்து பேசினா என்னை திட்டி அவமானப்படுத்துற அப்பா இன்னைக்கு என் முன்னாடி கண் கலங்கி போய் இருக்காரே, அவரோட பாசத்தை புரிஞ்சுக்காம நான் இப்படி எதிர்த்து பேசிட்டேனே அப்படின்னு நினைச்சு கதிர் இதுக்கு மேல பதில் பேச முடியாம இங்க பாண்டியன் ரொம்ப பாசமா வாங்கி வச்ச அந்த சாவியை தான் கையில் எடுத்துக்கிட்டு நான் இனிமேல் புது பைக்லேயே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் கதிர் பாண்டியன் கிட்ட, நான் கோவத்தில் அப்படி பேசுகிறேனே தவிர்த்து உங்கள் உறவே வேண்டான்னு நான் என்னைக்கு முடிவெடுத்ததே இல்லை. நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவியை எடுத்துட்டு அங்கே ஒரு ரூம்குள்ளே போயிடுறாரு. எப்படியோ இங்கே என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த பைக்கை கதிர் வாய் பேசாமல் ஏற்றுக்கிட்டான். இங்கே அப்பாவோட பாசம் என்னன்னு என் பையன் கதிருக்கு புரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கோமதி மட்டும் இல்லாமல் அங்கே வீட்டில் இருக்க ராஜி, மீனான்னு எல்லாருமே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே பாண்டியன் மற்ற எல்லாருக்குமே கதிர் மேலே அவர் வச்சிருக்க பாசத்தை புரிய வைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே கதிரும் என் மேலே அப்பா எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் அப்பாவை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு எங்கள் அப்பா கண்டிப்பாக வேணும். எங்கள் அப்பா பேச்சை நான் மீறி இருந்தாலும் அவர் மேலே நான் வச்சிருக்க பாசம் என்றைக்குமே குறையாது அப்படின்னு ஒரு பக்கம் பாண்டியன், இன்னொரு பக்கம் கதிர்னு இவங்க பாசத்தை வெளிப்படுத்திக்கிறாங்க. இதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.